ஐயா, சத்திய ஞான சபைக்கு வர இருக்கக்கூடிய ஆபத்து குறித்து ஏற்கனவே நேர்காணல் கொடுத்துருந்தீங்க. அது சம்மந்தமாக மனு கொடுத்தோம், இந்து சமய அறநிலையத்துறை ஆணையரை சந்தித்து பேசணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இப்போது அது என்ன நிலவரத்தில் இருக்குது, மேற்கொண்டு என்ன நடவடிக்கை ஏற்பாடு பண்ணியிருக்கீங்க ஐயா?
ஐயா வணக்கம். ஐயா, கடந்த மாதம் ஏழாம் தேதி நாம் இந்து அறநிலையத்துறையினுடைய இணை ஆணையரை கடலூரில் போய் சந்தித்து ஒரு மனு கொடுத்துட்டு வந்தோம். அந்த மனுவில் நம்ம குறிப்பிட்டிருந்தது என்னென்னா, அதாவது இந்த வள்ளலார் சர்வதேச மையம் அப்படிங்கிறது அந்த பெருவெளியில் வரக்கூடாது, அந்த நம்ம சபைக்கு முன்னாடி இருக்கிற அந்த எழுபது ஏக்கர் நிலத்தில் வரக்கூடாது அப்படிங்கிற கோரிக்கையை வலியுறுத்தி தான் நம்ம கொடுத்தோம் கொடுத்தோம் அதுக்கான பதில் அவங்க சொல்லலை. பிறகு நம்ம வெளியில் வந்து பத்திரிகை செய்தி ஆக்கணும். பிறகு நான் ஒரு காணொளி கொடுத்துருந்தேன். அது கொஞ்சம் நல்ல மக்கள்கிட்ட போய் ஒரு போய் சென்றடைந்து அது ஒரு பரபரப்பை உண்டாக்குச்சு. இப்போ அதுக்கு இடையில் பார்த்தீங்கன்னா என்ன நடந்திருக்குன்னா, அதாவது இந்த வடலூர் திருச்சபையினுடைய தலைமை சங்கம் அப்படின்னு ஒரு சங்கம் வச்சிருக்கிறாங்க. அதில் நமக்கு மாற்று கருத்து உண்டு. ஏன்னா வள்ளல பெருமான் ஐயா அவர்கள் அதாவது அந்த தலைமை சங்கத்துக்கு அவர் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை தான் தலைவராக சொல்கிறார். அவர் தன்னையே கூட சொல்லலை. அவர் வந்து அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் தான் எல்லாத்துக்கும் தலைமை தாங்குவார்னு அப்பவே சொல்லியிருக்காரு. அது எழுதி வச்சு போயிருக்காரு. அப்போ மாவட்ட வாரியாக சங்கங்கள் இருக்கும், ஊர் வாரியாக இருக்கும். ஆனால் நம்ம தலைமை சங்கங்கிறது அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் தான் அவர் சொல்லிட்டு போயிருக்காரு. ஆனால் இவங்க தலைமை சங்கம்னு சொல்லிட்டு இவங்க ஒரு அதில் முறையாக தலைவர், செயலாளர், சிறப்பு தலைவர், ஆலோசகர்னு பல பேர்த்த இப்போ நியமிச்சிருக்கிறாங்க. இப்போ இவங்க கடந்த இப்போ அந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி மாத பூசம் நடந்துச்சு டிசம்பரில். அப்போ அந்த மாத பூசத்தில் தான் அந்த பெருவெளிக்கான அந்த சர்வதேச மையத்துக்கான அந்த டெண்டர் ஒப்பந்த புள்ளி வெளியாச்சு. அன்னைக்கு தான் இவங்க அந்த தலைமை சங்கத்தை கூட்டினாங்க. அப்போ கூட்டி என்ன முடிவெடுக்கிறாங்கன்னா, அதாவது தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மாவட்ட வாரியான சன்மார்க்க சங்கங்களை இந்த தலைமை சங்கத்தின் கீழே ஒரு நூறு ரூபாய் கட்டணம் வாங்கி கொண்டு இணைக்கிறாங்க. இது அவசர அவசரமாக ஒரு வேலையை செய்கிறாங்க. அது எதுக்காகன்னு புரியலை. இப்போ எனக்கு வந்த செய்தி, சன்மார்க்க அன்பர்கள் அந்தந்த மாவட்டத்தில் இருக்கிற பொறுப்பாளர்கள் சில பேர் என்னை தொடர்பு கொண்டு சொன்னாங்க. அது எதுக்காக இணைக்கிறாங்க அப்படிங்கிறது அது ஒரு புதிராக இருக்குது. அது போக போக தான் தெரியும். ஏன்னா இப்போ இவங்க இந்த தலைமை சங்கம் ஒப்புதலோடு தான் அந்த சர்வதேச மையம் அமைய போகிறங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அதில் உள்ள சூட்சுமம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த தலைமை சங்கத்தில் இருக்கக்கூடிய ஐயா அருள் நாகலிங்கம் அதே போல் இப்போ அவர் கூட இருக்கிற மற்ற பொறுப்பாளர்கள், அதே போல் அந்த நம்ம தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரினுடைய மனைவி துர்கா ஸ்டாலினுடைய சகோதரர் ஜெயராஜமூர்த்தி அப்படிங்கிறவர், அவர் ஒரு மருத்துவர். அவர் வந்து இந்த தலைமை சங்கத்தில் ஆலோசகராக இருக்கார், சிறப்பு ஆலோசகராக இருக்கார். இப்போ இவருக்கும் அந்த தலைமை சங்கத்துக்கும் என்ன தொடர்புன்னு தெரியலை. இவர் சன்மார்க்கவாதியா என்னன்னு நமக்கு தெரியாது. ஆனால் அவர் அந்த பொறுப்பில் இருக்கார். ஆக மொத்தம் அந்த தலைமை குழுவை பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு எல்லாம் மருத்துவர்களாக இருக்கிறாங்க. அப்போ இது என்னென்னா, இப்போ ஒரு மருத்துவ குழுவில் இங்கே மோ அந்த சொல்கிறாங்கல்ல, இந்த மருத்துவ கவுன்சில் சொல்லக்கூடிய அந்த குழுவில் இவங்கெல்லாம் ஏற்கனவே ஒருத்தருக்கு ஒருத்தர் உறுப்பினராக சந்திக்கக்கூடிய வழக்கம் இருக்குது. அந்த அடிப்படையில் தான் இப்போ இதை இதை வந்து எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த சர்வதேச மையம் அமைப்பதற்காக ஒரு எல்லாம் கூட்டு சேர்ந்து அது அரசாங்கத்தோடு இவர்கள் தான் அதை ஒப்புதல் கொடுத்து எல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் பேரளவுக்கு அவங்க வெளியே என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் சன்மார்க்களை கருத்து கேட்டு தான் செய்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ இதை பார்க்கும்போது இந்த ஜெயராஜமூர்த்தி யார், அவருக்கும் இந்த வடலூர் திருச்சபைக்கும் என்ன சம்பந்தம், வள்ளலாரனுடைய அந்த சன்மார்க்க நெறிகளுக்கும் இவருக்கும் என்ன சம்பந்தம் தெரியலை. அது போக போக தான் தெரியும். இப்போ இதுலேயே நமக்கு வந்து ஒரு ஐயம் இருக்குது, ஒரு சந்தேகம் இருக்குது. அதனால தான் இப்போ எல்லாமே என்ன பண்ணுறாங்கன்னா, தமிழ்நாடு முழுக்க இருக்கிற சன்மார்க்க அன்பர்கள் இதை வந்து எதிர்க்கிறாங்க. அவங்க உண்மையாக எதை இவங்க இவங்க இப்போ ஜெயராஜமூர்த்தி அந்த பொறுப்பில் இருக்காருங்கிறதுனாலே எதிர்க்கலை. ஆனால் உண்மையிலே வள்ளலார் சொன்னது என்னன்னா, அந்த பெருவெளி பெருவெளியாகத்தான் இருக்கணும்னு சொல்லியிருக்கிறார். அதனால தான் அவர் அப்பயே சொல்லியிருக்கார், எள்ளு போட்டால் எள்ளு கீழே இறங்காது, அந்த அளவுக்கு கூட்டம் வரும்னு அவர் அப்போவே சொல்லியிருக்கார். அந்த பகுதியில் குளம் வெட்டினப்போ கூட அந்த குளத்தை வெட்டக்கூடாது, நீங்கள் தூ அந்த குளத்தை துத்துருங்கன்னு சொன்னார். அதே போல் அந்த பகுதி அந்த திறந்த வெளியில் இண்டு இடுக்குகளே இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறார். அப்படின்னா அது பெருவெளியாக திறந்த வெளியாக இருக்கணும், வெட்ட வெளியாக இருக்கணும்னு சொல்கிறார். அவர் அந்த பாடல்களில் சொல்லி வச்சிருக்கிறார். அதான் ஆறாம் திருமுறையில் சன்மார்க்க அன்பர்கள்லாம் அதை அடிக்கடி நம்ம பிரசங்கம் பண்ணுவாங்க. அதாவது நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டாவது பாடலிருந்து நான் நாலாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி எட்டாவது பாடல் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு பதினோரு பாடல்கள் அந்த பதிகங்களை படித்தா தெரியும். அது எல்லாமே அந்த பெருவெளியை பற்றி தான் பேசியிருப்பார்.
அதில் குறிப்பாக என்னென்னா, நம்ம திருச்சபையை பார்த்தீங்கன்னா எட்டு அம்பலம். அவர் சொல்கிறது என்னென்னா, இப்போ சிதம்பரம் நடராஜர் பெருமானுடைய அம்பலம் என்று ஒன்று தான், ஒரு அம்பலத்தில் தான் அவர் ஆடுறாரு. ஆனால் இங்கே அப்படி இல்லை. அவர் வள்ளல் பெருமான் என்ன சொல்கிறாருன்னா, இங்கே எட்டு அம்பலம் இருக்குது. அப்போ இந்த எட்டு அம்பலத்தில் வந்து அந்த நடராஜர் ஆடட்டும் அப்படிங்கிறது தான் அந்த பதிகத்தில் உள்ள செய்திகள். அதில் குறிப்பாக என்னென்னா, அந்த எட்டு அம்பலங்கிறது எட்டு திசையை குறிக்கும். அப்போ அந்த பெருவெளியை சுற்றி ஒரு எட்டு திசையை அவர் சொல்கிறார். அப்போ மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, சன்மார்க்க அன்பர்கள் மற்ற பொதுமக்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, எட்டு திசையிலிருந்தும் வரணும் அப்படின்னு சொல்லுவார். அதில் அந்த பதிகத்தில் வரக்கூடியது என்னென்னா, எட்டு திசையிலும் வரணும் உள்ள. அப்படி பார்த்தா இன்றைக்கி அந்த பெருவெளியில் எட்டு திசை இருக்குது, எட்டு அம்பலம் இருக்குது, எட்டு வழிகள் இருக்குது. ஆனால் அந்த பெருவெளியில் பார்த்தீங்கன்னா ஒரு வழி தான் இருக்குது. முன்பக்கமான ஒரு வழி, பின்பக்கம்லாம் திறந்த வழியாக இருக்குன்னு வச்சிங்களேன். இப்போ இதை நாம் என்ன சொல்ல வரோம்னா, இந்த பெருவெளியே வந்து அதை எட்டு அம்பலம், அவர் சொல்லக்கூடிய எட்டு திசைக்கும் எட்டு நுழைவாயில் வச்சிருக்கணும், வழி, அந்த வழி இருக்கணும். அந்த எட்டு வழியிலிருந்து எல்லாரும் உள்ளே வரணும். அதே போல் அந்த எட்டு வழியிலிருந்து வரவர்களுக்கும் அந்த எட்டு திசையும் அந்த ஜோதி தரிசனம் இருக்கணும். இப்போ ஒரு பக்கம்தான் நம்ம பார்த்தீங்கன்னா பின்பக்கம் மட்டும்தான் அந்த தோஷி சோதி தரிசனங்கிறது இப்போ இன்றைக்கி இருக்குது. அது எதிர்காலத்தில் வந்து எட்டு திசையிலும் வரக்கூடிய சன்மார்க்க அன்பர்கள் பார்க்கக்கூடிய அளவுக்கு அந்த ஜோதி தரிசனம் என்பது இருக்கணும். அப்போ அரசாங்கம் என்ன பண்ணணும்னா, இந்த பெருவெளியை வந்து அங்கே அமைக்கிற அந்த முயற்சியை கைவிட்டுட்டு எட்டு வழிகளை ஏற்படுத்தி அந்த எட்டு வழிகளுக்கும் இடையில் இருக்கிற ஆக்கிரமிப்பு அகலை அகற்றி சுற்றுச்சூழல் அமைக்கணும். ஏன்னா இப்போ இந்த இப்போ இந்த திருச்சபை என்பது இந்து அறநிலையத்துறை தான் இருக்குது, கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. ஆனால் இதே இந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா கோயில்களும் இருக்குது. சைனா சைவம் வைணவம் உள்ளிட்ட இந்த கோயில்களெல்லாம் அதுக்குள்ளே தான் இருக்குது. ஆனால் இப்போ அந்த கோயில்களை போய் பார்த்தீங்கன்னா தூய்மையாக இருக்கும், சுற்றுச்சுவரெல்லாம் அமைச்சிருப்பாங்க. இப்போ அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அன்னதானம் வழங்குவது, அந்த திருப்பூஜை நடக்கிறது, எல்லாமே சிறப்பாக நடக்குது. அங்கே ஒரு பாதுகாப்பு இருக்குது. ரெண்டாவது அதை சுத்தமாக வச்சுக்கிறாங்க. அப்போ இந்த அதே இந்து அறநிலையத்துறையில் தான் இந்த திருச்சபை இருக்குது, வடலூர் திருச்சபை. ஆனால் இங்கே வந்து மட்டும் அவங்கள எந்த விதமான பணிகளும் அவங்க செய்கிறதில்ல. மற்ற தூய்மை பணியோ சரி, இப்போ சுற்றி இருக்கிற இடங்களை பாதுகாக்கிறதா இருந்தாலும் சரி, இங்கே வரக்கூடிய அன்பர்களுக்கு ஜோதி தரிசனத்துக்கு வரக்கூடிய ஒரு சிறப்பு ஏற்பாடுகளோ பாதுகாப்புகளோ செய்கிறது இல்லை. ஏன்னா இது வந்து அவங்க இதை என்ன என்ன நினைக்கிறாங்கன்னு புரியலை. ஏன்னா இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஆன்மீகத்தில் ஒரு மெய்யியல் கோட்பாட்டை சொன்னவர் வந்து வள்ளலார். அது உயர்ந்த நிலை. அது அந்த இடத்துக்கு இவர்கள் முக்கியத்துவம் தரதில்லை அப்படிங்கிறத அந்த ஒற்றை காரணத்தை வைத்து நாம் இதை யூகிக்க முடிகிறது. இந்த பெருவெளியை அவர்கள் கட்டுமான பணிகளுக்காக அதை பயன்படுத்த போகிறார்கள் என்பது வெட்ட வெளிச்சமாயிருக்கிறது. இப்போ அந்த இணையதளங்களில் வந்திருக்கிற அந்த காணொளி காட்சியை நாங்கள் பார்த்தோம். அதில் பார்த்தீங்கன்னா முன்பகுதியில் இரண்டு வழிகள், அதை சுற்றி புல்வெளிகள், பிறகு அந்த நுழைந்து உள்ளே போகிற இரு பக்கங்களிலும் நான்கு கட்டடங்கள், அதன் பிறகு நம்ம அந்த திருச்சபைக்கு பின்னாலே ஒரு தியான மண்டபம், இப்படி அந்த பெருவெளி பூராவும் கட்டுமானங்களாக இருக்கிறது. அவர்கள் அந்த வெளியிட்ட அந்த காணொலி காட்சியிலே தெளிவாக தெரிகிறது. அதை சமூக வலைத்தளங்களில் பார்க்கலாம். அப்போ இவருடைய நோக்கம் என்னவா இருக்கும்னா, அந்த எழுபது ஏக்கர் நிலத்தையும் முழுவதுமாக பயன்படுத்துவதுங்கிறது தான் அவருடைய நோக்கம். இதற்காக தான் அவர் ஜெயராஜமூர்த்தியும் இங்கே இருக்கிற மற்ற சன்மார்க்க அன்பர்களோடு அந்த திட்டங்களை தீட்டி விரைவாக செயல்படுத்தி வராங்க. இப்போ இது சன்மார்க்க அன்பர்கள் வந்து இதை வேடிக்கை பார்க்க மாட்டாங்க. ஏன்னா இப்போ நம்ம அவங்க சொல்கிறது என்னென்னா, பெருமான் பார்த்துப்பாரு அப்படின்னு அவங்க எல்லாருமே சொல்கிறாங்க. அவர் அங்கிருந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு, விடமாட்டாருன்னு சொல்கிறாங்க. இப்போ அந்த அடிப்படையில் இப்போ வர்ற ஜனவரி பத்தாம் தேதி பார்த்திங்கன்னா கடலூரில் இந்த மஞ்சக்குப்பத்தில் தலைமை தபால் அஞ்சல் நிலையம் இருக்குது. அது முன்பக்கமாக இருக்கிற அந்த இடத்துல கவன ஈர்ப்பு உண்ணாவிரத போராட்டம்னு சன்மார்க்க அன்பர்கள் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அது பரவலான செய்தி தமிழ்நாடு முழுக்க போயிருக்குது. அதற்காக சன்மார்க்க அன்பர்களெல்லாம் அந்த உண்ணாவிரதத்தில் கலந்து கொள்வதற்கான சூழலை உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இது ஒரு வகையில் அந்த சர்வதேச மையம் அமையக்கூடாது என்பதற்கான பெருமான், அதாவது நம்ம வள்ளலாரனுடைய எண்ணப்படி நடக்கிற இந்த செயல்பாடுகள், இது இதை கருத்தில் கொண்டு அரசாங்கம் என்ன பண்ணணும்னா, இந்த பெருவெளி உள்ளே அமைப்பதை கைவிட்டு அவர் வெளியில் கொண்டு போய் அதை செயல்படுத்தணும். பக்கத்தில் எவ்வளவோ இடம் இருக்குது. நினச்சா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி விருத்தாசலம் சாலை, அந்த குறிஞ்சிப்பாடி, பண்ருட்டி, இப்போ இந்த சாலைகளில் பார்த்திங்கன்னா எவ்வளவோ இடம் இருக்குது.
அதே போல் அந்த நெய்வேலி நிறுவனத்துக்கு சொந்தமான, அது பொதுவாக மக்களுக்கு சொந்தமான இடம், அது அதுவும் நிறைய இருக்குது. அந்த இடங்களில் அவங்க தேர்வு செய்து அதை கொண்டு வரணும். அப்படி இந்த முயற்சியை அவங்க வந்து முன்னெடுக்கலைன்னா இது சன்மார்க்க அன்பர்கள் இதை சும்மா இருக்க மாட்டாங்க. இப்போ இதை தடுத்து நிறுத்தணுங்கிறதுல ஒற்றை குறிக்கோளோடு எல்லோரும் உறுதியாயிட்டாங்க. இப்போ நீங்கள் வருகிற பத்தாம் தேதி, அந்த ஜனவரி பத்தாம் தேதி கடலூரில் நடக்கிற உண்ணாவிரத்தில் அதை நம்ம உறுதி செய்ய முடியும். அதனால் அரசாங்கம் வந்து இந்த முயற்சியை கைவிட்டுட்டு நாங்கள் சொல்வது போல் அந்த வள்ளலார் திருச்சபையை சீர்படுத்துகிற வேலையை செய்ய வேண்டும். அந்த வள்ளலார் பெருவெளியை சுற்றி இருக்கிற நூறு காணி, அதாவது நூறு ஏக்கர் எண்பது காணி அந்த நிலத்தை முழுவதுமாக சுற்றுச்சுவர் எழுப்பி அந்த எட்டு திசைக்கும் வருவதற்கான ஒரு நுழைவாயில் அந்த வழியை ஏற்படுத்தணும். இப்படியெல்லாம் உள்ளே இருக்கிற அந்த கட்டுமானங்கள், ஏற்கனவே இருக்கிற ஆக்கிரமிப்புக்கு உள்ளான பகுதிகளை இதெல்லாத்தையும் நம்ம எடுக்கணும். அதை எடுத்து சுத்தப்படுத்தி அந்த சபைக்கு உள்ள இடமாக அதை மாற்றணும் அப்படிங்கிறது ஒன்று. அடுத்து இந்த சர்வதேச மையம் வெளியில் அமைத்து அவர்கள் ஆராய்ச்சி வரைக்கும், அதாவது அவங்க வந்து உயராய்வு அந்த மையங்களை அமைத்து அதற்கான ஆய்வெல்லாம் நடக்கணும் அது வெளியில். அதே போல் அந்த வள்ளலாருடைய கொள்கைகளை கொண்டு போய் சேர்க்கிற விதமாக பள்ளி பாட புத்தகங்களில் கண்டிப்பாக கொண்டு வரணும். ஏன்னா இன்றைக்கி நாம் வந்து பள்ளி பாட புத்தகங்களில் வடநாட்டு தலைவர்களுடைய படத்தையும் வடநாட்டு அங்கே இருக்கிற ஆன்மீக தலங்களையும் இதெல்லாம் நம்ம நம்ம குழந்தைகள் படிச்சுக்கிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் இருந்தால் கூட இதை கட்டாயம் சேர்க்கணும். வள்ளலார் பா நம்ம சொன்ன மாதிரி அவர்களுடைய அந்த நெறிகளை ஒன்றாம் வகுப்புலேருந்து தொடங்கணும். ஏதோ ஒரு பாடத்தை வந்து ஏதோ ஒரு வகுப்பில் வைக்கிறது இல்லை, அதை ஒன்றாம் வகுப்பிலிருந்து தொடங்கி படிப்படிப்படியாக கல்லூரி வரைக்கும் கொண்டு போகணும். ஒரு ஆராய்ச்சி கல்லூரி வரைக்கும் அதை கொண்டு போகணுங்கிறது உலகத்தில் இருக்க சன்மார்க்கர்களுடைய விருப்பம். அது அதை நிறைவேற்றணும் அப்படிங்கிறதான் இந்த முக்கியமான கருத்து. இதை அரசாங்கம் செவிமடுக்க வேண்டும் என்று நாங்கள் அன்பு கூர்ந்து கேட்டுக்கொள்கிறோம். அதான் இப்போ அந்த பெருவழிக்கு உள்ள கட்டுமானங்கள் வந்தால் என்ன நடக்கும்னா, அன்றாடம் வழிபோக்கர்கள், அதாவது அந்த பிள்ளைகளால் விரட்டப்பட்டவர்கள், அவர் ஏதோ ஒரு மனநிலையில் இங்கே ஒரு ஆறுதலுக்காக அந்த இடத்துக்கு வராங்க. போய் அந்த தருமச்சாலையில் இருக்கிற கொடுக்குற உணவை சாப்பிட்டுட்டு அந்த பெருவெளியில் வந்து மன அமைதிக்காக படுத்து உறங்குகிறார்கள்.
அது பார்த்திங்கன்னா ஒரு பெற்றதாய் மடியில் குழந்தை தவழுவது போல் அந்த ஒரு மன நிறைவு அங்கே இருக்குது. இப்போ இன்றைக்கி அதெல்லாம் கட்டுமான பணிகளுக்கு உட்படுத்தி அதை முழுவதுமாக ஆக்கிரமிப்பு செஞ்சாங்கன்னா அதுக்குள்ளே வெளியில் பார்த்தீங்கன்னா அதற்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள்லாம் பண்ணிவிடுவாங்க. ஏன்னா இப்போ சர்வதேச மையங்கிறது உங்களுக்கெல்லாம் தெரியும். வெளிநாடுகள்லேருந்து வரக்கூடிய மாணவர்கள் இருக்காங்க, முக்கிய அரசியல் பிரமுகர்கள்லாம் வருவாங்க, ஆன்மீகவாதிகள்லாம் வருவாங்க. வரும்போது அங்கெல்லாம் ஒரு பாதுகாப்பு ஏற்பாடு பண்ணணுங்கிறது அது எழுதப்படாத சட்டம். இன்றைக்கி சாதாரணமாக மோடி தமிழ்நாட்டுக்கு வந்தாருன்னா இந்த பகுதியில் இருக்கிற கூவம் பகுதியில் அந்த ஆற்றங்கரையில் குடிசைகள் போட்டு வாழ்கிற மக்களை திரை போட்டு மறைத்து விடுவார்கள். ஏன்னா இந்த வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய அந்த முக்கியமான தலைவர்கள் இந்த குடிசை வாழ் பகுதிகளை பார்த்து விடக்கூடாது என்பதற்காக அந்த ஒரு ஏற்பாடு. அதே போல் இந்த பகுதியில் நீங்கள் சர்வதேச மையம் அமைந்தால் உள்ளே இருக்கிற சாதாரண ஏழை எளிய மக்கள், ஆதரவற்ற அந்த மக்களெல்லாம் வெளியே விரட்டப்படுவார்கள். அவர்களுக்கு ஒரு தாய்மடி போல இருக்கிற அந்த இடம் நாளைக்கு இருக்காது. ஏன்னால் ஆயிரக்கணக்கான மக்கள், அதாவது குழந்தைகளால் விரட்டப்பட்டவர்கள், பிள்ளைகளால் விரட்டப்பட்டவர்கள், அவர்களுக்கான ஒரு தாய்மடி போல தான் அந்த இடம் இருக்கிறது. அதை பாதுகாக்கப்பட வேண்டிய பொறுப்பும் கடமையும் அரசுக்கும் இருக்கிறது, நமக்கும் இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.